Vibe with Karthik.
உன் பொண்ணோட வந்திருந்தனா இன்னுமே கொஞ்சம் ஜாலியா இருந்திருக்கும். என்னத்த பெம்மனாட்டி அரட்டாயர் காட்டாதிரி ஜட்டி போடல. டேய் பெத்த தாய்டா, அது உன்னோட தாய்டா.
தெரியுது, நீ மூடு.
எங்க ஜோலியை முடிச்சு விடாத. இரு, நம்ம பின்னாடியே போவோம்.
போவோம்.
Bye bye. Happy journey. Kavin கிஸ்ஸ போட்டான் கடவுளுக்கு. வெற்றி. Bye my. ஏ நிறுத்துறா. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம் on the way to Sivakasi. Bye bye.
One eternity later. Later.
So முகூர்த்த கால் மாப்பிள்ளை வீடு சைடில் வந்து அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரிட்டன் கிளம்பிட்டோம் கோயம்புத்தூருக்கு. Because அடுத்த நாளே வந்து நம்ம வீட்டு சைடில் முகூர்த்த கால் நாடுற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். அண்ட் இந்த ட்ரிப்பை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்த பின்னாடி ரெண்டு கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் காமி.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஆமாம், ஸோ அவங்க இல்லைன்னா இந்த ட்ரிப்பு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்காது. Because என்னென்னா டிரைவர்ஸ்க்கு அவ்வளோ ஒரு கோஆர்டினேஷனோட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எப்போ வந்து நாங்கள் தூங்கிடுவோமோன்னு அவங்க பதறி அவங்க அதுக்கு முன்னாடியே சொர்க்க தூக்கத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா நாங்கள் தூங்கிட்டோன்னா தூங்கக்கூடாது, முன்னாடி வந்து உட்காருங்கன்னு சொல்லிடுவோன்ட்டு வெயிட் பண்ணாதான்டா நீங்கள் கேட்பீங்கன்ட்டு எங்களுக்கு முன்னாடியே தூங்குறதுக்கு நான் விட்டுருவேன். சவுண்டு ஒன்று விடுறாங்க பாருங்க அப்படின்ட்டு மாற்றி அது காம்படிஷனில் பண்ணுறாங்க. அது எப்படின்னு தெரியல. எப்படின்னா இவங்க விட்டா அவங்க, அவங்க விட்டா இவங்க.
கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
நான் வந்து கிளிப்ஸ் வேணா ஆட் பண்ணிட்டா நீ ஏன் பாக்குறியா?
Flashback.
நானும் வந்து கேட்டுட்டு தான் இருக்கேன், அது ஏன் உன் பாட்டு வைப்பெல்லாம் இப்படி இருக்கு?
ஏங்க 3 பேர் வந்து உட்காந்துங்க, ஒரு மனுஷன் ஓட்டிட்டு வரேன் பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்காங்க. வீட்டுல தூங்குறதோட நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
கழுத்து தொங்கிடுச்சு அவங்களுக்கு.
இப்படி இருந்தா அப்ப நான் பாட்டு தான் தனியா வைப் பண்ணணும். நமக்கு வந்த வைப் இது ஒண்ணுதான் புரி தெரியும். இந்த 2K kids வைப்லாம் நமக்கு வராது.
சரிம்மா நீ பாடு.
End of flashback.
அதாவது எங்க பாரு, ரெண்டு தலை இருக்குல்ல, இங்க காமிடா.
அங்க பாரு, அங்க
என்ன தெரிகிறது?
இல்லை இங்க காமி. ரெண்டு தலை இருக்குல்ல, அதாவது நீ எவ்வளோ தூரம் சாயிர நான் எவ்வளோ தூரம் சாயிரன்னு பாக்குறியா பாக்குறியா பாக்குறியான்னு
ஏய், நைட்டு முழுக்க முழிச்சிட்டு இருந்தா பகல்ல தூக்கம் வராதா?
வாஸ்தவமா? அப்போ நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்த டிரைவர்ஸோட நிலைமை என்னன்னு யோசிச்சிங்களா?
ஆ ஆ
என்ன இதுல என்ன இல்லை, வாங்க கவின், நீங்களும் தான் இருக்கணும், நீங்களும் தான் இந்த துன்பத்தில் ஈடுபட்டிருக்கீங்க.
எங்களுக்கு கார் ஓட்ட தெரியாது, அதனால நீங்க ரெண்டு பேரும் ஓட்டுறீங்க. இங்க பாரு, உங்களை ரெண்டு பேத்துக்கு தான் கார் ஓட்ட தெரியும், அதனால நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஓட்டுறீங்க. எங்களுக்கு கார் ஓட்ட தெரியாது, அதனால நாங்க தூங்குறோம்.
இதுல என்ன பெரிய ஹைலைட், இதுக்கு என்ன பெரிய ஹைலைட்னா, நாங்கள் காலையில் ஒரு ஏர்லி மார்னிங் 4 o'clock இருக்கோம். ஓகே,
ம்
என்னால் முடியலன்னு நான் தூங்கிட்டேன். ஸோ கவின் ஓட்டிகிட்டு இருந்தான். கவின்னாலையும் முடியலன்ட்டு அவன் நான் பின்னாடி போய் படுக்கிறேன்.
நானும் தூங்கிட்டேன்.
அவங்க அம்மாவை எழுப்பி எங்கள் அக்காவை கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சுட்டு அவர் தூங்காமல் பார்த்துக்கிறது உங்கள் வேலைன்னு சொல்லி இங்கே உட்கார வச்சுட்டு போனாப்புல. பின்னாடி போய் உட்காந்து சார் ஒரு 10 நிமிஷம் தான் தூங்கியிருப்பாரு. நானும் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி திரும்பி பார்க்குறேன்,
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள்.
பேச பேச ஒரு மனுஷங்க தூங்குவாங்களா அப்படின்னா, ஹாய்க்கா, ஏய் சீச்சி, இல்லை இல்லை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
அக்கா அவன் ஓட்டிட்டு இருக்கான் அக்கா, நீ வேற தூங்கிட்டு இருக்க.
அதாவது ஒரு மனுஷங்க பேச பேச தூங்க முடியுமா அப்படின்றத நான் இந்த ட்ரிப்பில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா,
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள். அப்படியா? என்ன ஒப்படியா?
கார்த்தி சிவகாசி
ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
இதெல்லாம் லைவாக நான் பார்த்தேன். ஸோ இந்த ட்ரிப்பை வந்து இவ்வளோ ஹாப்பியாக இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போன எங்கள் சிஸ்டர்ஸ்க்கு வந்து நான் தேங்க்ஃபுல் பண்ணணுன்றதுக்காக அந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன்.
நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கொரட்டை சவுண்ட்ஸ்லாம் it was marvellous. Thank you for that அக்கோ, Amazing sounds.
Amazing sounds.
யா, இன்னொன்று என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் என்னன்னா, ஒரு சிவகாசி போகிற ரூட்ல நேற்று நைட்டு எங்களுக்கு வந்து பிரிட்ஜ் ஒர்க்ஸ் போயிட்டு இருந்தது. அதை நான் சொல்லியே ஆகணும்ல.
பயப்படக்கூடாது.
Correct, exactly.
ஏய் சும்மா இருடா, ஒண்ணும் சொல்ல வேணாம்.
பிரிட்ஜ் இல்லை சொல்லணுமா இல்லையா? பிரிட்ஜ் ஒர்க் போயிட்டு இருந்தது. நாங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம கூகுள் மேப்ஸை நம்பி போயிட்டு இருந்தோம். ஒரு எக்ஸிட் மிஸ் பண்ணனால அது ஏதோ ஊருக்குள்ளே சுற்றி விட்டுருச்சு. ரோடு எப்படி இருந்ததுன்னா, ஒரு சின்ன வழி, சுற்றி காடு, யாருமே இல்லை, வெறும் பின்னாடி சிரிக்கிறவங்களை காமி கொஞ்சம் ஜூம் பண்ணி. அவங்க இல்லை, அவங்கள கூட விட்டுடலாம், அவங்க பாவம். இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க என்ன பண்ணாங்கன்னு நீங்கள் கேட்கணுமே. அதாவது வண்டி அந்த காட்டுக்குள்ளே என்ட்ராகி ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் போகணும், அப்புறம் தான் வந்து அந்த ஹைவேஸ் வந்து கனெக்ட் ஆகும்னு வந்து இருந்தது. ஸோ அந்த வண்டி மூவ் ஆயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு சத்தம், என்னடான்னு பார்த்தா பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் படபடன்னு ஆயிடுச்சு. எந்திரிச்சவங்க முதல்ல என்ன பண்ணிருக்கணும், டேய் தம்பிங்களா பாத்துருங்கடா அப்படித்தானே சொல்லிருக்கணும். மட்ட மட்ட மட்டன் நகையெல்லாம் கழட்டி காலு கடியில போட்டாங்க. என்னக்கா பண்றேன்னா, ஐயோ ஏன் நகை போயிருமே, கூட பிறந்த பையன் இருக்கான், ஐ மீன் பெத்த பையன் இருக்கானே, தம்பி இருக்காங்களே, அவனுங்களுக்கு கூட தைரியத்துக்கு ஏதாவது சொல்ல, முதல்ல நகையெல்லாம் கழட்டிக்கு.
சில்லறையெல்லாம் செதற விட்டேன். சிரிக்காதீங்க, ரொம்ப பெருமையாக இருக்கு உங்களெல்லாம் நினைச்சா எனக்கு. எப்போ நீங்கள் நகை தான் முக்கியம்னு தேவையில்ல இதெல்லாம் நமக்கு. உன் தாய் பாடுறா எப்படி நடந்திருக்காங்க உன்னை. என்னடா வெயில் அடிக்குது இவ்வளோ இதுதான்.
1 hour later.
So அந்த உங்கள் மம்மியை காட்டுக்கு கவின், என்கிட்ட காமிக்காதீங்க. ஸோ அக்கா, இந்த ட்ரிப்பை வந்து நீங்கள் எப்படி உணர்றீங்க? அதாவது நான் பெட்டில் படுத்திருந்தா கூட இவ்வளோ நிம்மதியாக தூங்கியிருக்க மாட்டேன்.
வாயமுறா குரங்கு.
இவ்வளோ சந்தோஷமாக தூங்கினதே வந்து கார் தான். ரொம்ப பெருமையாக இருக்குது அதானக்கா?
ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப
நல்லா தூங்கணும் கவின். சி கார்த்திக்.
ஆ ஓகே. அப்புறம் நீங்கள் ஜெயந்தி?
நான் நல்லா தூங்கினேன் தம்பி.
ஸோ யாருமே ஆக மொத்தம் ஃபங்க்ஷனுக்கு வரல அதானே?
ஃபங்க்ஷன் வேலையும் கரெக்டா முடிச்சோம், எங்க வேலையும் முடிச்சோம்.
முடிச்சோம்ல. ம்.
சரியா?
ஓகே. ஸோ
அதுல கொஞ்சம் என்னோட நகையை நான் கொஞ்சம் பாத்துக்கிட்டேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
அவங்களுக்கு அலோகேட் பண்ண டாஸ்க் வந்து
அதுக்கு பெத்த பையனையும் தம்பியையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருக்கலாம். பார்த்து பத்திரமா போ, இல்லை எதுவுமே பேசாமல் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கூட கொடுக்காம வீட்டுக்கு ஒரு பெரியவங்க நம்பி உங்களை எங்க கூட அனுப்பி வச்சா
இல்ல நாங்க தூங்கிட்டு இருந்தோம் சரியா? நீங்க என்ன பண்ணீங்க, கொண்டு போய் நடு காட்டுல கொண்டு போய் வண்டியை நிறுத்தினா பயம் வருமா வராதா?
காட்டுல கொண்டு போய்.
பயம் வந்தா என்ன சொல்லணும்? தம்பி ஒன்றும் இல்லை, பார்த்து பத்திரமா போங்க, எல்லாம் பார்த்துக்கலான்னு.
என்ன சொல்லணும்?
குண்டா குண்டான்னு கம்மல் நகை எல்லாத்தையும் கழட்டி காலுக்கடியில போடுறீங்களே, எனக்கு புரியல. அப்புறம் நீங்க தான் பெரியவங்க நம்பி உங்களை நம்பி எங்களை அனுப்பியிருக்காங்க.
ஏய், உங்களை நம்பி தானே எங்களை அனுப்பிச்சாங்க.
Is it?
ம்.
நம்ம தான் பார்த்துக்கணுமா என்ன?
ஆமா.
அப்புறம் யாரு பாத்துப்பா?
ஓ my God. இருந்தாலும் நகை இன்சிடென்ட் என் மனதை வந்து பெரிதளவு தாக்கியது. இது வாழ்நாள் முழுவதும் அந்த வடு ஆறுமா என்று தெரியவில்லை. ஸோ எஸ்,
ஆறிரும் ஆறிரும், வீட்டுக்கு போகணும்னா ஆறிரும், கவலைப்படாத தம்பி.
ஸோ இதுதான் இந்த எபிசோடோட end. See you until next time. நீ கை காமி கவின். ஸோ முக்கியமான thanks வந்து திஸ் பாய்க்கு, because already அவன் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி ஒரு 5 நாள் 6 நாள் தூக்கமே இல்லாமல் புகையில வந்திருக்கான். கண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும் போதையில் இருக்கான். ஐ மீன் போதைனா தூக்க போதையில்.
ஆ.
ஆனால் தொடர்ந்து பயப்படாத, உன் பையனை பற்றி நான் தப்பாக பேசிட மாட்டேன். ஸோ அதனால் தொடர்ந்து இந்த ட்ரிப்பையும் வந்து வண்டி ஓட்டி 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 ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் 650 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணியிருக்கோம், which is within span of 18 ஹவர்ஸில். பேக்கு காலி, உனக்கும் பேக்கு காலி.
ம்.
ஆமாம். ஸோ இந்த ஆனால் 650 கிலோமீட்டர்ஸையும் வந்து ஒரு ஜஸ்ட் பீஸ் ஆஃப் கேக் மாதிரி ஹேண்டில் பண்ணது பேக் சைடில் இருக்க 2 லேடிஸ் தான். சிரிக்காதீங்க, ரொம்ப பெருமையாக இருக்கு உங்களெல்லாம் எனக்கு நினைக்கும் போது. Thank you.
ஏய், எங்க என்ன பண்ண சொல்ற? எங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, நீங்க வண்டி ஓட்டுறீங்க, நாங்க பின்னாடி உட்காந்து.
வண்டி நான் உங்களை வண்டியை ஓட்ட சொல்லவே இல்லையே.
ஆ.
நீ
அட்லீஸ்ட் டிரைவர்ஸ்க்கு வந்து, அதாவது கூட இருக்கவன் தூங்கிடக்கூடாதுன்றதுக்கு இத்தனைக்கும் எப்படி தெரியுமாடா, நம்ம 2 பேர் தூக்கத்தில் இருக்கோம்னு தெரியும், ஓகேவா?
தெரியும்.
தூங்கி அவனுங்க தூங்கிட்டா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு தெரியும். ஆனாலும் எனக்கு தூக்கம் தான் நான் பேசணும்.
ஏய், அப்படி நாங்க தூங்குனதுக்கு என்ன காரணம்? தம்பி பையன் மேல இருக்கிற நம்பிக்கையில நாங்க தூங்குனோம்.
நம்பிக்கை நம்பிக்கை.
என்ன நீ அப்படியெல்லாம் அர்த்தத்தை எடுத்துக்க கூடாது.
ம். நம்பிக்கை.
போட்டாங்க.
போட்டாங்க பத்தியா, முடிச்சுட்டிங்க போங்க. அந்த மாதிரி ஒரே டைலாக்ல வந்து பெண்கள் நம்மள இந்த பாச பிணைப்புல நம்மளை கட்டுப்படுத்தி வச்சு இந்த மாதிரி பேசி.
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு. இப்ப சொல்லு, பதில் சொல்லு.
சரி, okay, and see you from கை காமிச்சிட்டு முடிச்சு விடு கவின். அவ்வளோதான்.
A few moments later.
பாடு.